வணக்கம் மக்களே. Super good morning. Good morning எப்படி சொல்லணும்? இப்படி சொல்லணும். கை வச்சு சொல்லு. Good morning. Good morning. Very good. நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா இருக்கடா, அவங்கள கேளு. நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கியா கேட்கக்கூடாது. நல்லா இருக்கீங்களா? இருக்கியா இல்ல இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்கேன். பாப்பா நல்லா இருக்கேன். ஆ, நல்லா இருக்கியா இப்ப சொல்லக்கூடாது. பாப்பா நல்லா இருக்கேன். ஆ, சூப்பர். அம்மா நல்லா இருக்காங்க. செல்ல குட்டி. அப்பா எங்க போயிருக்காங்க? கம்பெனிக்கு போயிருக்காங்க. குட் கேர்ள். பாய் மக்களே. காலையில எந்திரிச்சு என் கூட சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க. அவங்களும் மாலை போட்டிருந்தாங்க. ஆனால் மாலையை காணா பாருங்க. ஏன்னா கழட்டி வச்சிருவா அப்பப்போ. அதனால சாமி கிட்ட இருக்கும். சாமி கிட்ட கேட்டுட்டு தான் போட்டோம். அதனால ஒன்றும் இல்லை. பாப்பா கழட்டுறனால ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேடம் அப்பப்போ கழட்டி வச்சுக்குவாங்க, அப்பப்போ எடுத்து போட்டுக்குவாங்க. பாய். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. ஸோ அதனால தான் இன்றைக்கி ஒரு இன்ட்ரோ வீடியோவாக 4 மந்த்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நம்ம வீடியோவாக போட்டு. ஷார்ட்ஸு கூட அப்பப்போ நான் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அப்லோட் பண்ணிடுவேன். ஆனால் வீடியோவாக போடவே இல்லை. 4 மாதத்துக்கு மேலே ஆச்சு. சரி, லைட்டாவது இன்றைக்கி இன்ட்ரோ கொடுப்போம், இன்ட்ரோ வீடியோவாவது எடுத்து போடணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி இன்ட்ரோ வீடியோவாவது எடுக்கிறேன். அது பாப்பா வச்சு காலையிலே எந்திரிச்சு, சரியான வெயில், 7 மணிக்கே எந்திரிச்சு என் கூட இன்றைக்கி 6 to 7 தான் பூஜை பண்ணோம். காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பண்ணல. ஏன்னா தண்ணி வந்துருச்சு எங்களுக்கு காலையில். ஸோ அதனால் ஃபுல்லாகவே போச்சு, டோட்டலாகவே போச்சு. 7 6:45க்கு மேலே தான் பூஜை பண்ணியிருந்தோம். அந்த மேடமும் காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு என் கூட எந்திரிச்சிட்டு அரோகரா போடுறா சாமி கும்பிட்டுட்டு. ஹஸ்பண்ட் இன்னைக்கு காலைல சீக்கிரமாகவே வேலைக்கு போயிட்டாங்க. 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டே சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள்லாம் இப்போ தான் 6:45 கும்பிட்றோம். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான் இது. ரொம்ப நாள் கழித்து எடுக்கிறோம். ஸோ இன்ட்ரோ வீடியோவாகவே இருக்கட்டும், ஓன் வாய்ஸ்லேயே பேசி போட்டுடலாம், எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் இன்றைக்கி போடுறேன். ஏன் ரொம்ப நாளாக வீடியோ போடலை அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ 2 பேருக்கு 3 பேருக்குமே மாற்றி மாற்றி, ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு, அதுக்கப்புறம் எனக்கு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு, 3 பேருக்குமே மாற்றி மாற்றி இருந்துச்சா. ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. அம்மா வீட்டில் தம்பி கல்யாணம் வேறு இடையில வந்துருச்சு. ஸோ கொஞ்ச நாள் அங்கங்கேயே அலைஞ்சு இப்போ தான் ஒரு இடத்துல வந்து என்னடா
மம்மி
பாய் ஆல் ஓகேவா ரோ ஆ சுற்றி ரொம்ப நாள் அதனால தான் வீடியோ போடலை.
அம்மா சுத்தி. அம்மா அம்மா மம்மி.
ஸோ அம்மா வீட்டுக்கும் இங்கேயுமே அலைஞ்சு அலைஞ்சு என்னடா ஐயோ பார்த்து கை சுற்ற போகுது, கவனம் கவனம் சரியா? ஆ ஓகே.
அதனால தான் வீடியோ போடலை. ஸோ ரெண்டு பக்கமும் அலைஞ்சு இப்போ தான் செட்டில் ஆகிருக்கோம். அதுவும் மாலை போட்டு, அதனால தான் தைப்பூசத்துக்குமே என்னால் மாலை போட்டு போக முடியல. அதுக்கப்புறம் போடுறோம். ஏன்னா தைப்பூசத்துக்கு போடலான்னு பிளான் இருந்துச்சு. ஸோ போட முடியாத சூழ்நிலை. அப்பயுமே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு, அதனால தான் போடலை. அதெல்லாம் முடிஞ்சு இப்பயும் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை. பாப்பா ஓகே, பாப்பா ஃபுல்லாகவே ரெக்கவர் ஆகிட்டா. அவருமே கொஞ்சம் ஓகே. நான் மட்டும்தான் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை. இப்போ நடக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு இருக்கிறனால நான் மாலை போட்டாச்சு. என்ன வந்தாலும் பரவாயில்ல, Murugan ஐ நம்பி போட்டாச்சு, போட்டு தான் போய் தான் ஆகணும் அப்படின்றனால எந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சீக்கிரம் சொல்கிறேன். மருதமலைக்கு போகிறோமா அல்லது பழனி Murugan உக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லி பாத யாத்திரைன்னு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பாத யாத்திரை தான் முடிஞ்ச அளவுக்கு. அன்னைக்கு கால் வீங்கிருச்சு அப்படின்னா வேறு வழியே இல்லை, பஸ்ஸில் தான் போய் ஆகணும். ஸோ அதனால் எப்படின்னு தெரில, Murugan எப்படி வழி விட்டுருக்காரு, நடந்து வந்து பார்க்க விடுறாரா இல்லை பஸ்ஸில் வந்து பார்க்க விடுறாரான்னு தெரியல. ஸோ என்ன பண்ணுற, பல்ல பல்ல வந்து காமிக்கிற, எப்படி பிளான் பண்ணியிருக்காருன்னு தெரில. Murugan தான் வழி விடணும். நடக்க வச்சாருன்னா நடந்து கண்டிப்பாக போயிடுவேன், கால் வீங்கலை அப்படின்னா. இல்லை அப்படின்னா இரத்தங்க இரத்தங்க, இல்லை அப்படின்னா பஸ்ஸில் தான் கண்டிப்பாக போகணும். பாய், thank you for உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. ஷார்ட்ஸுக்கே நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி. Thank you so much. என்னடா தங்கம், பாய் சொல்லிடுவாங்க எல்லாத்துக்கும். Bye, thank you, thank you, love you, love you மக்களே, லவ் you மக்களே, லவ் you மக்களே, பாய் மக்களே. Thank you so much.